பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த காலை நேரத்தில் உங்களோட பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் நீங்க எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கீங்களா இந்த இடம் பார்க்க அழகா இருக்குதா கடற்கரைனாலே ஒரு பெரிய அழகுதால அந்த கடல் அலைகளின் சத்தம் கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் மன ரம்மியமாயிருக்கும் ஆண்டவர் இதை சிருஷ்டித்தவர் எவ்வளவு மகத்துவமான தேவன் அது கூட ஒரு எல்லை குறிச்சிருக்கிறான்னு பாருங்களேன் நம்ம தைரியமா வந்து கடற்கள் நிற்க காரணம் என்ன அது அப்படியே வர்ற மாதிரி தெரியும் ஆனா நமக்கு தெரியும் இதுவரைக்கும் வரும் இதுக்கு மேல வராதுன்னு சொல்லி அதற்கு கூட ஒரு எல்லையை ஆண்டவர் குறித்து வைத்திருக்கிறார் அதுதான் வரும் அதன் பிறகு அது பின்வாங்கி போய்விடும் அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் போராட்டங்கள் அது வழி ஆண்டவர் நடத்துவார் ஒரு எல்லை வரைக்கும் வரும் அதுக்கப்புறம் இது பின் வாங்கிறோம் அன்று சொல்லுவார் டோன் டச் மை சில்ட்ரன் என் பிள்ளைகளை தொடாதே நீ அது பின் வாங்கி போய் போய்விடும் அப்படிதான் ஆண்டவர் நம்மை நடத்துகிறவர் இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா நம்ம மேல் ஆண்டவர் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார் ஏச நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு ஆண்டு சொல்றார் அதாவது உங்களே என்னை பார்த்து ஆண்டு சொல்றாரு இவர்களை இந்த மகனை இந்த மகளை அவங்க எனக்கு சொந்தம் எனக்கு அவளை ஏற்படுத்தி கொண்டேன் நான் என் துதியை அவர்கள் சொல்லி வருவார்கள் என்னை மகிமைப்படுத்துவாங்க என் துதியை மற்றவளுக்கு சொல்லுவாங்க என் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம மேல ஆண்டருக்கு எவ்வளவு நம்பிக்கை பார்த்தீங்களா அப்போ ஆண்டு மகத்துவத்தை சொல்லுவதற்கும் அவரை துதித்து மகிழ்வதற்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் அவரை துதிக்கும் போது அவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும் அவரை குறித்து மற்ற இடத்துல சொல்லும் போது அவர் இன்னும் சந்தோஷப்படுவார் நான் வந்து மேடையில சாட்சி சொல்லி நீங்க பாத்துருப்பீங்கல்ல நிறைய முறை நான் வந்து இந்த ஐம்பது வருஷ கால ஊழிய பாதையில பல ஆயிரம் நேரம் என்னுடைய சாட்சிகளை உலகெல்லாம் சொல்லி இருக்கிறேன் அது தனிப்பட்ட முறையில ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லுகிற ஸ்லாக்கியத்தை சாக்கியத்தை என் என் துதியை மகன் சொல்லுவான் என் மகிமையை மற்றவனுக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அப்ப நான் உண்மை குறித்து மற்றவனுக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாரும் ஒவ்வொரு முறை அப்படி ஜப செய்வேன் ஒரு சமயம் ஒரு விமானத்திலே நான் பிரயாணப்படுகிற சூழ்நிலை வந்தது அதில் பிரயாணப்பட்ட போது என்னுடைய பக்கத்து சீட்டில் டிவியில பிரபலமான ஒரு சகோதரி வந்து அமர்ந்தார்கள் அவளை பார்த்தவொடனே எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க மீடியாவில் ரொம்ப பிரபலமானவர்கள் அவன் பக்கத்தில் உட்காந்த சிரிச்ச ஒரு சோதரர் சொன்னாங்க ஒரு குட் மார்னிங் சொன்னாங்க நானும் சொல்லி நான் மனதில் ஜெபித்த இவங்களுக்கு நான் உண்மை பற்றி சொல்லணும் ஆண்டு வரேன் உங்களுடைய அன்பை உங்களுடைய மகத்துவத்தை அவங்களுக்கு சொல்லணும் எனக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தாருங்கன்னு சொல்லி சும்மா டங்கன்னு பேசிட முடியாதுல்ல அப்போ விமானப்பறையான போய் கொண்டு இருந்தோம் உணவு கொடுத்தார்கள் எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்தார்கள் அப்படி கொடுக்கும்போது நான் வந்து சொல்லிவிட்டு எனக்கு வேண்டாம் சொல்லி தண்ணி மாத்திரை வாங்கி குடித்து கொண்டேன் நான் கேட்டான் ஏன் நீங்கள் சாப்பிடல அப்படின்னு சொல்லி அது என்னுடைய உபவாச நாள் நான் வாரந்தோறும் உபவாசிக்கிற குறிப்பிட்ட நாள் எங்கே போனாலும் அந்த உபவாசத்தை கூடுமான வரைக்கும் நான் கடைப்பிடிப்பேன் அந்த நேரம் ஜோமணி கூட்டி இருப்பேன்

நான் உயிரோடு இருப்பதை இயேசுவால தான் சொன்ன ரொம்ப கவனமா கேட்டாங்க ஒவ்வொரு காரியத்தை கவனமாக கேட்டு ஒரு அற்புதம் ஆண்டு வரே இப்படி சிலரை நேரடியாக சந்தித்து இடைபடுகிறான்னு சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்ப இயேசுடைய அன்பும் அவருடைய வல்லமையும் அவர்களுக்கு சொல்லப்பட்டாரு பாருங்க நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும் என்பதுதான் தேவடைய எதிர்பார்ப்பு ஏன்னா நீங்க அவருடைய ஜனம் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் என் மகிமையை என்னை என்னுடைய துதிய சொல்லி வருவார்கள் என்று சொல்றார்ல அப்போ நீங்க அதுக்காக வாஞ்சிக்கணும் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மை ஒரு சின்ன காரியத்தை ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட முடியும் அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசு எனக்கு என்ன செய்தார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மை குறித்த மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார் அதனால நீங்க கூட இன்றைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஏசு உங்களுக்கு செய்த நன்மை சொல்லுவீங்களா உங்க ஜபத்துக்கு பதில் கொடுத்தார்ல உங்க உள்ள அன்பை வெளிப்படுத்தினார்ல அதை சொல்லுங்க இது மாதிரி ஏசு எனக்கு செய்தார் உங்களுக்கு செய்வார் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா எத்தனையோ மக்கள் திரைசவர் அல்லாத மக்கள் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் சொல்ல அவ்வளோ சந்தோஷமா எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கன்னு அன்பா கேட்பாங்க யாரும் கோபப்பட்டதில்லை எரிச்சல் பட்டதில்லை இதெல்லாம் சும்மா பேசாதங்கன்னு சொன்னது கிடையாது நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு தங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டார்கள் கொண்டார்கள் அதனால இயேசுவை நீங்கள் மகிமைப்படுத்துங்க சொல்லுங்க அதுக்குதான் ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கிறார் அர்ப்பணம் செய்கிறார் சரியா அன்பரே என்னை நம்பி என்னை தெரிந்தெடுத்து என்னை ஆசீர்வதித்து வர்றீங்க உடைய துதியை நான் சொல்லி வரணும்னு விரும்புகிறீங்க நான் இனி வெட்கப்படக்கூடாது உண்மை குறித்து உம்முடைய அன்பை குறித்து வல்லமை குறித்து மற்றவளுக்கு நான் சொல்லணும் அந்த கருப்பை எனக்கு தாங்க இயேசுவின் நாமத்தில் ஆமை ஆமை